இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தவில் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா துடிப்பு மிக்க வீடுகளுக்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவர்கள் ஒன்பன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா இல்லை அது சிவகங்கை மாவட்டம் அது சிவகங்கை மாவட்டம் காலைக்குடி எல்லாமல் இல்ல அழியக்கூடிய நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா எங்களை உற்சாகப்படுத்துங்க உற்சாகப்படுத்துங்க ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு நிலமடக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற மாவட்டம் சிங்கம் எந்த மருந்து சேர்ந்த சரவணவர்களுக்கு அந்த காலையை கட்டாரம் முடித்து நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்

மாவட்டம் எரிவாமல் பெருமை செஞ்சவா சிவகங்கை மாவட்டம் ஒன்றியம் அருள் அளித்துக் கொண்டிருக்கிறார் அருள்மிகு நிறைவு அரியநார் புதவியுறுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்வா சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற

உங்களுக்காக பத்து இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டி கூட மாடு சமய மருந்து கார்த்திக் நிதிவாக ஒன்றில் ஒன்று நவத்தாவூர் முருகேசன் மாத்தியாவதி சார்பில் அதிநீத்தி ஒன்று கோட் சிங்கம் மாத்தியாவதி செலவழா ஒன்றில் அகநீதி ஒன்று சிறப்பு பரிசு எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வந்து பண்ண முடியுங்க

பெரும் <Tribut> um <das quartan,"��iosas, tribut> பொலிபொங்க ஊர்களுக்கு பெருமை சேத்திடலாம். வளங்கரங்க வளர்ந்து தரபார் கோழற. கத்தி குறவர் பலமுத்து சேர जाधव மருது கோடு மீன் அளிந்துற. மருதுப்பட்டி சரவணூர் உள்ள கார்தார் ராஜ் நடுது மூசக்குர் அளிந்துற. கோளாய் சிங்கம் மாட்டை அளிந்துறங்க காட்டுற கொண்டிருக்கிறார்கள். ராகூர் சரா உள்ளூர் உள்ள பட்டா ஆரதி 201 பரிசுதடை.

கவர் <Sessizuk> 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 அம்மா நல்லா right.